ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரன் ஐயா நடாத்தும் தியான பட்டறை எதிர்வரும் 17ஆம் தேதி காலை 8:30 மணி முதல் 5 மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்.
வணக்கம், இது தமிழ்வினின் காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பேரம் பேசும் நிலைக்கு மாறியுள்ள அனுர அரசு, ஸ்ரீநாத் எம்பி குற்றச்சாட்டு. இலங்கை போலீசார் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. இரவில் இடியுடன் கூடிய மழை, வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. ஹம்பகாவில் துப்பாக்கிச்சூடு. மோடியால் திறக்கப்பட்ட தம்புள்ளை விவசாய சேமிப்பு வளாகம் தொடர்பில் சர்ச்சை. யாழ் நல்லூர் பகுதியில் மலையென குவிக்கப்பட்டுள்ள குப்பைகள், பொதுமக்கள் கடும் சிரமம். கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைத்திய நிபுணர் பற்றாக்குறை. குருநகர் பகுதியில் T56 ரக துப்பாக்கியொன்று காவல்துறையினரால் மீட்பு. அமெரிக்காவில் இசை நிகழ்ச்சி ஒன்றிற்கு வெடிகுண்டு மிரட்டல், சந்தேக நபர் கைது.
தொடர்பான விரிவான செய்திகள்.
ஊழலை ஒழிப்போம், வன்முறைகளை இல்லாமல் செய்வோம் என்று ஆட்சிக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இன்று பேரம் பேசும் நிலைக்கு மாறியுள்ளது என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார். உங்கள் வாக்குகளை தாருங்கள், அபிவிருத்திகளை செய்கின்றோம் என்று கூறும் நிலைக்கு தேசிய மக்கள் சக்தி வந்துள்ளது. இதுதான் லஞ்சத்தின் முதல் படியாகும். வாக்குகளை லஞ்சமாக கேட்கும் நிலைமைக்கு தேசிய மக்கள் சக்தி மாற்றப்பட்டுள்ளது. இன்று தலையினை தடவி தலையில் குட்டும் செயல்பாடுகளையே தேசிய மக்கள் சக்தி முழு நாட்டுக்கும் செய்து வருகின்றது. வரவு செலவு திட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தினை கருத்தில் கொண்டு நிதியை ஒதுக்கீடு செய்யாதவர் இன்று மட்டக்களப்புக்கு வந்து கொங்கிரீட் வீதிகள் அமைப்பதற்கு பணம் தருகின்றேன் என்று சொல்கின்றார். இது ஒரு ஜனாதிபதி பேசும் விடயமா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். தலதா மாளிகை யாத்திரைக்கு வருகை தருபவர்களின் வாகனங்களை இலகுவாக அடையாளம் காண புதிய நடவடிக்கையொன்று எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போலீசார் தெரிவித்துள்ளனர். தலதா மாளிகை யாத்திரைக்கு வருகை தரும் பக்தர்களின் வாகனங்களை இலகுவாக அடையாளம் கண்டு வாகன தரிப்பிடங்களுக்கு அழைத்துச் செல்லும் வகையில் ஸ்டிக்கர் ஒன்றை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யாத்திரைக்கு செல்லும் பக்தர்கள் இந்த ஸ்டிக்கரை வாகனத்தின் முன்பாக இடது மூலையின் மேல் தெளிவாக தெரியும் வகையில் சாரதியின் பார்வைக்கு இடையூறாகாத வகையில் ஒட்டப்பட வேண்டும் என்று போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். பக்தர்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்களில் இந்த ஸ்டிக்கரை ஒட்டுவது கட்டாயப்படுத்தப்படவில்லை என்று போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஒவ்வொரு போலீஸ் பிரிவிலும் அமைக்கப்பட்டுள்ள பொதுமக்கள் பாதுகாப்பு குழுக்களுடன் ஒருங்கிணைந்து தலதா மாளிகை யாத்திரைக்காக புறப்படும் வாகனங்களுக்கு இந்த ஸ்டிக்கரை வழங்குமாறு இலங்கை போலீஸ் தலைமையகம் நாட்டிலுள்ள அனைத்து போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கும் அறிவித்துள்ளது. நாட்டின் பல இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் காலை வேளையிலும் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், வடமேல், ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களில் பல இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய, சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது மேற்கு முதல் தென்மேற்கு வரையான திசைகளிலிருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணத்தியாலத்துக்கு 15 தொடக்கம் 25 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஹம்பகா பேருந்து நிலையத்திற்கு அருகில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு நபர்கள் சிறிய லொரியொன்றின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த லொரியில் பயணித்த இருவரும் வாகனத்திலிருந்து இறங்கி அருகிலுள்ள கடைக்கு ஓடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து துப்பாக்கிச் சூட்டில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹம்பக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகையின் போது திறக்கப்பட்ட தம்புள்ளையில் உள்ள வெப்பநிலை மற்றும் ஈரப்பதம் கட்டுப்படுத்தப்பட்ட விவசாய சேமிப்பு வளாகம் இன்னும் செயல்படும் நிலையில் இல்லை என்று எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஹர்ஷா டிசில்வா குற்றம் சாட்டியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் குறித்த சேமிப்பு வளாகம் திறக்கப்பட்டுள்ளதாக கூறி மக்களை ஏமாற்றியுள்ளது. வெப்பநிலை மற்றும் ஈரப்பதத்தை கட்டுப்படுத்த 5000 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட தம்புள்ளை விவசாய சேமிப்பு வளாகத்தின் கட்டுமான பணிகள் 2019ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்தின் போதுதான் பொருளாதார சீர்திருத்தங்கள் மற்றும் பொது விநியோக அமைச்சராக பதவி வகித்த போது தொடங்கியது. இருப்பினும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகையின் போது இந்த வளாகம் 5ஆம் திகதி இணைய வழியில் திறக்கப்பட்டது என கூறியுள்ளார். யாழ் நல்லூர் பிரதேச சபையின் குப்பை சேமிப்பு மையத்தில் குவிக்கப்பட்டுள்ள குப்பைகள் மற்றும் அவை எரியூட்டப்படுகின்றதால் ஏற்படும் புகையால் பகுதி மக்கள் கடும் அசௌகரியங்களுக்கு உள்ளாவதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார். காரைக்கால் இந்து மயானத்தின் அருகில் அமைக்கப்பட்டுள்ள நல்லூர் பிரதேச சபையின் குப்பை சேமிப்பு மையத்தில் தொடர்ந்து குப்பைகள் கொட்டப்பட்டு வானளாவிய அளவில் சேமிக்கப்பட்டு வருகின்றன. இதனால் சுற்றுவட்டார மக்கள் கடும் அதிருப்தியுடனும் சுகாதார அச்சத்துடனும் வாழ்ந்து வருகின்றனர். இக்குப்பைகள் அவ்வப்போது எரியூட்டப்படுவதால் துர்நாற்றம், புகை மற்றும் சுகாதார கேடுகள் ஏற்படுகின்றன. இது தொடர்பாக பலமுறை பொதுமக்கள் முறையிட்டிருந்தாலும் பிரதேச சபையினர் தேவையான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. அண்மையில் யாழ்ப்பாண மாவட்ட அரச அதிபரை நேரில் அழைத்து வந்து இப்பிரச்சினைக்கான நிலைமையை காட்டியிருந்தேன். அவர் வழங்கிய உறுதிமொழிகளுக்கு பிறகும் இன்று மீண்டும் அதே இடத்தில் குப்பைகள் எரியூட்டப்பட்டமை மக்கள் கோபத்தையும் வருத்தத்தையும் அதிகரிக்கின்றது. பாதிக்கப்பட்ட பிரதேச மக்கள் உடனடி தீர்வு வேண்டி கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்றனர். பொது சுகாதாரத்தையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாப்பதற்கான நிரந்தர தீர்வு விரைவில் எடுக்கப்பட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது என ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த ஒரு மாத காலத்திற்கு மேலாக எலும்பு முறிவு மற்றும் கண் சிகிச்சை பிரிவுகளுக்குரிய வைத்திய நிபுணர்கள் இல்லாத நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம், மல்லாவி மற்றும் விசுவமடு, உடையார்கட்டு ஆகிய பிரதேச மக்களுக்கும் கிளிநொச்சி மாவட்ட மக்களுக்கும் சிகிச்சை வழங்கும் பிரதான வைத்தியசாலையாக கிளிநொச்சி பொது வைத்தியசாலை காணப்படுகின்றது. பொது வைத்தியசாலையின் எலும்பு முறிவு சிகிச்சை பிரிவு, கண் சிகிச்சை பிரிவு என்பவற்றுக்கான வைத்திய நிபுணர்கள் கடந்த ஒரு மாத காலத்திற்கு மேலாக இல்லாத நிலை காணப்படுகின்றது. அத்துடன் மயக்க மருந்து நிபுணர் ஒருவர் மாத்திரமே கடமையாற்றி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏனையின் பிரதான நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள இந்த வைத்தியசாலையில் விபத்துகளில் காயமடையும் அதிகளவானவர்கள் அனுமதிக்கப்படும் நிலையில் இவ்வாறு வைத்திய நிபுணர்கள் இன்மை, மயக்க மருந்து நிபுணர் பற்றாக்குறை என்பன நோயாளர்களுக்கு சிரமங்களை ஏற்படுத்துகின்றன. இந்த விடயத்தில் மாகாண சுகாதார அமைச்சு மற்றும் மத்திய சுகாதார அமைச்சுக்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் குருநகர் கடற்கரை பகுதியில் நேற்றிரவு T56 ரக துப்பாக்கியொன்று போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய நடத்தப்பட்ட சோதனையில் ஆயுதம் மீட்கப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட துப்பாக்கி பயன்படுத்தக்கூடிய நிலையில் இருப்பதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை ஆரம்பித்துள்ள யாழ்ப்பாணம் போலீசார் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக கைப்பற்றப்பட்ட துப்பாக்கியை யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றத்தில் பாரப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். அமெரிக்கா இண்டியோ நகரில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியொன்றிற்கு மர்ம நபரால் மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. வெடிகுண்டு நிபுணர்கள் அங்கு விரைந்து சென்று சோதனை நடத்தியதில் குறித்த தகவல் போலியானது என கண்டறிந்துள்ளனர். வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது சாண்டா மோனிகா பகுதியைச் சேர்ந்த டேவிஸ் டார்விஸ் என்பவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள்.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.